ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கு என்னன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு டெஃப்னா ஒரு ப்ரோக்ராம் காட்டி வந்தாங்க. அந்த ப்ரோக்ராம் எல்லாம் முடிச்சுட்டு நைட் சாப்பிட்றதுக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜஃப்னா இருக்க ஒரு Domino's அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம் பீட்சா சாப்பிட. அது எங்கே இருக்குன்னு சொல்லி இப்போ நீங்கள் சொல்லு, எங்கே இருக்கு?
எங்கே இருக்குண்டா ரோட்டில் தான் இருக்குது. அப்படி இல்லை, பீட்சா கட் இருக்குது பாருங்க. இந்த பீட்சா கட் ரோட்டால் அப்படியே வந்தால் பக்கத்தில் பர்கர் கிங் இருக்குது. மற்ற என்னது கைனி, அது
அது வந்து
போயோ என்னது
சிக்கன், அதுக்கு ஒரு சாப்பாடு தான் அதுல.
அடுத்தது பக்கத்தில் இருக்க Domino's. ரைட், இங்கே தான் நாங்கள் வந்திருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா இடம். என்ன
அதனால இங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போறோம். ஏன்னா பீட்சா கட்டுக்கு கேஎஃப்சிக்கெல்லாம் வந்து எல்லாம் சாப்பிடுறோம். இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து Domino's வந்துருக்கோம். இதை ஓப்பன் பண்ணி நிறைய காலம் ஆயிடுச்சு.
ஆ
நாங்கள் இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போறோம்.
ரித்திகையும் அஸ்மியையும் பாருங்க என்ன செய்கிறாங்க. உங்களுக்கு பலூன் தந்தவங்களா? 3 பலூனா? சஜிதா என்ன சத்தம் போடாம இருக்கீங்க? வெயிட்டிங்.
இந்த பீட்சா தான் நல்ல பீட்சா, இந்த ஒரிஜினல் பீட்சான்னு சொல்றது.
பீட்சா கட்டல
இதான் முதல் முதல் வந்த என்ன
Domino's.
ஒரிஜினல் பீட்சா அப்படின்னு சொல்லல, இந்த பீட்சா தான் நல்ல டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன். இப்பதான் வந்து முதல் தடவையா வந்து சாப்பிட போறேன். ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்கு.
சரி, ஓகே. ஆனா பரவாயில்ல, செய்யறெல்லாம் காட்டுறாங்க, நீட்டா இருக்கு. என்ன ஐயா எப்படி இருக்கு அஸ்மி? பார்க்க ஆசையா இருக்கா? ஆ பாம்பு மாதிரி இருக்கா? சரி, ஓகே. பாஞ்சி வாடி போயிருக்கா. என்ன யோசிக்கிறீங்க? இப்ப எங்க பீஸாவை தருவாங்களா இல்லாட்டி அவங்களே சாப்பிட்டுருவாங்களா?
பசி வந்துட்டாங்களே. என்ன சம்மந்தியை பார்த்து கொடுத்துருக்கீங்க? சம்மந்தியை பார்த்து கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு அந்த கொண்டாடுறீங்க பசி வந்துட்டானே. பசி வந்துச்சு.
ஏங்க என்ன செய்யறது?
போன் பாக்குறேன். எங்க இருக்கு பீட்சா? பிள்ளைக்கு சீ பீட்சா தான் பண்ண போறேன். ஓகே, இப்ப ஆர்டர் பண்றாங்க.
இதில் ரெண்டு லாட்ஜ் காணுங்க. ஆ, தந்தூரியில் உண்டு. தந்தூரியில் சில்லி பொட் சில்லி சிக்கன் உண்டு, லார்ஜ் உண்டு. இதில் எது சொன்னீங்க நீங்கள்?
சீஸ் கூட வேணுமா குறைய வேணுமா?
கூட.
கூடியதுல இதில் மீடியம் பஸ் சேர்ந்தா சீஸ் கூட.
இங்கே பலூன் தாரா.
அதில் ஒரு லார்ஜ் உண்டு.
அப்பாட்ட கொடுங்க, ஊதி தரட்டும். ஓ பலூன் சரி, நாளை தூக்குங்க சார். இந்த பலூன் பலூன்.
ஆ மேடம், பார்ப்போம்.
சின்ன பிள்ளைகளுக்கு கொண்டு தான் கொடுப்பாங்க பலூன். அனகத்தி அதுல எழுதி இருக்கு Domino's pizza. ஆர்டர் கொடுத்துட்டீங்களா சார்? ரைட், வாங்க. மாமி என்ன சாப்பிட வந்திருக்கீங்க மாமி? பயந்துட்டீங்க போல. என்ன சாப்பிட வந்திருக்கிறீங்க? ஆர்டர் பண்ண அப்புறம் தான் நாங்க சாப்பிடுவோம். நீங்கம்மா? நாங்க முதல் முதல்ல இந்த கடைக்கு வந்துருக்கோம். வேணே வாங்க மாமி, அங்க போ. அந்த இருக்கு. சொல்லுங்க மாமி. ஓ, நாங்களே இந்த இதான் வந்திருக்கோம் மாமி. இந்த இதான் முதல் முதலா வந்திருக்கிறோம். என்ன இருக்கு? என்ன Domino's.
பீட்சா
ஓ, இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க இங்க வந்திருக்கோம். கேஎஃப்சிக்கு பீட்சா கடைக்கு போயிருக்கிறோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம். நாங்களே இங்க இன்றைக்கு தான் ட்ரை பண்ணி பார்க்க போறோம்.
பக்கத்துலேயும் பர்கர்
கடை இருக்கு, பாப்போம். ஆனா இப்ப சரியாக போயிட்டாங்க பண்றதுக்கு. இது சின்ன பிள்ளையில கண்ண மட்டும்.
அப்படியா? இங்கே அதில் மேக் பண்ணுறதுன்னு தெரியும். டொமினோஸில் மேக் பண்ணுறது தெரியுது. என்னென்ன போடுறாங்க, எவ்வளோ நீட்டாக செய்கிறாங்கன்னு பார்த்துக்கொள்ளலாம். பயப்பட தேவையில்லை.
ஓ, நீட்டா இருக்கு. அந்த கடையில பாக்குறதுல உங்களுக்கு ஒரு இது வந்து வருமில்ல.
எப்படி செய்கிறான்னு பாருங்க. ஏ பீட்சா எப்படி செய்கிறான்னு பாருங்க.
அது போதும் வந்து சீஸ்.
சீஸ். ரித்திக் என்ன செய்கிறாங்க ஐயா? பீட்சா போடுற பார்க்குறாங்க. ரைட், ஓகே. பர்கர் வாங்கிட்டீங்களா?
ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்படியா?
ஆர்டர் பண்ணீங்க?
அப்படியா? ம் சரி. உங்களுக்கு இங்கிலீஷ் வாசிக்க தெரியுமா? ரைட். இந்த இதில் என்னென்ன ஏதோ அடிச்சிருக்காங்க, என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். சரியா? முதலாவது என்ன இருக்கு? பிரேக்கப் டு மேக்கப். அடுத்தது இங்கே டேட் டு
இது டேட் டு BW அப்படி
விப்டா விப்பா.
அது
சரி, ஓகே. சரி, இது லை லை, இது love
பாய் ஃப்ரெண்டா? Love at first sight
லை. அடுத்தது நடுவில்
42 after
party. அடுத்தது
அது செலிப்ரேஷன், அதாவது
ஃபேமிலி செலிப்ரேஷன். அடுத்தது பெஸ்ட்
வெற்றி கோல். வெற்றி கோல்.
பெஸ்ட் கோல். ஓகே, இங்கிலீஷ் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. அங்கால என்ன இருக்கு? அங்கால அடிச்ச போட்டு இல்லை, அங்கால சும்மா சும்மா பீட்சா எப்படி எப்படி சாப்பிட்றேன்ட்டு. அங்கால என்ன இல்லை? இங்க அங்கால என்ன? அங்கால சாப்பிட்டு கொடுங்க பீட்சா. ஆனால் இப்போ நாங்கள் வந்த டைம் இருக்குது தானே கைனி, நாங்கள் வந்த டைம் நல்ல பிஸியான டைம். எல்லாம் வெளிநாட்டுக்காரர் வந்திருக்காங்க. ஆனால் யாழ்ப்பாணத்துக்காரர் இந்த டைமில் வர மாட்டாங்க. ஏன் சொல்லுவாங்க? நல்லூர் தானே, அதனால வர மாட்டாங்க கூடுதலாக சாப்பிட்றதுக்கு.
அதாவது
என்ன மச்சம் சாப்பிடக்கூடாது.
ப்ரௌனி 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 சாப்பிட்டு பாருங்க சுயானா, எப்படி இருக்குன்னு பாப்போம். உங்களோட ரியாக்ஷனை பார்த்து தான் சொல்றேன், நல்லா இருக்குமா இல்லையாண்டு. ஆ உண்மையா சொல்லுங்க, நல்லா இருக்கா இல்ல களிமர் இருக்கா? இங்கால பர்கர், இங்கால பர்கர் சாப்பிட்டு கொண்டு வந்தாங்க. ரித்திக் எப்படி இருக்கு? ரித்திக்
சுடும் சுடும்.
எப்படி இருக்கு?
அது நெஞ்ச நான் சொல்லுவேன்.
ரித்திகையா எப்படி இருக்கு? பர்கர் வந்து இங்க சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்ப நாங்க ப்ரோனி சாப்பிடுவோம். இங்கால பர்கர் சாப்பிடுறாங்க. அச்சுக்குட்டி எப்படி இருக்கு பர்கர்? அஸ்மிதா சூப்பரா இருக்கா? வாயில ஊத்துக்காத இல்ல.
ஆமா ஆமா சாப்பிடுவேன்.
நான்
கடி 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 கடி. அவங்க கேம கேட்டுவாங்க.
எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? டேஸ்டா இருக்கு பர்கர். உங்களுக்கு தெரியல என்னவா? நல்லா இருக்கு உண்மையிலே. பர்கர் வந்து செம்மையா இருக்கு, டேஸ்டா இருக்கு. ஆமா ரைட்.
சரி, ஓகே.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பீட்சா வந்துட்டு
சரி, ஐயா சுடும் சுடுடா ஐயா சுடும்.
சுடையில அஸ்மிமா சூடு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ரைட், இது என்ன பீட்சா?
எது?
இது
இது தந்தூரி சிக்கனா? ஆ ஆ இது சில்லி சிக்கன்.
சில்லி சிக்கன். ரித்திக்கு எங்க வாங்க?
ஸ்பெஷல்.
இது அப்படியே இருக்கு.
என்ன சார்?
இது ஏதோ ஒரு ஸ்பெஷல் அவங்க 7 வெரைட்டி இருக்காம இதுக்குள்ள. ஆனா என்னன்னு தெரியல. ஆனா அவங்களோட சோஸை பார்த்தீங்களா?
இவங்களே அடிச்சிருக்காங்க.
இல்ல, இது சோஸ் இல்ல, சில்லி
அப்ப இது பெப்பர் மசாலா, பெப்பர் தூள்.
பெப்பர்.
இவங்க தான் இது இருக்காங்க.
ம்.
Right, okay. இங்க அப்படியே கொடுத்தீங்கன்னு சொன்னா ரித்திகையா?
நாங்கள் பின்ஸும் ஆர்டர் பண்ணியிருந்தோம், பின்ஸும் வந்துட்டுது.
ரைட்.
அடுத்தது பெப்சி.
பெப்சி எல்லாமே இதுல அடிச்சிருக்காங்க.
பெப்சி
Domino's Domino's.
pizza pizza.
ஓ,
ஓ,
எது வேணும் பிள்ளைக்கு கொடுங்க எல்லாரும்.
ஆளு கொண்டு எடுங்க.
ரைட். இப்ப நாங்க சாப்பிட்டுட்டு டொமினோஸ்ல இருக்கிற பீட்சா எப்படி பார்த்துட்டு சொல்லி பார்த்துட்டு எல்லாரும் வந்து ரிவ்யூ கொடுப்பாங்க, எப்படி உண்மையிலேயே நல்லா இருக்கா டேஸ்டா இருக்கான்னு சொல்லி. என்ன என்ன சியானா, என்ன சியானா?
ஐயா எடுக்கலாம் நீங்க.
ரைட்.
விளையாட கொடுத்தோம்னா அப்புறம் என்ன செய்வீங்க?
பீட்சா தர்றதுக்கு பிளேட் கொண்டு வந்து தருவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஐயா
சோட்டாவா? எங்க பாப்பா பெப்சி குடிக்கிறாண்டா?
பேச எங்களுக்கு பெப்சி இருக்கா?
என்னப்பா? ஓ, காட்டிட்டேன் காட்டிட்டேன். குடிச்சு காட்டுங்க பாப்போம். சோட்டா அடுப்பு போட்டு குடிக்க கூடாது, அது வந்து பீஸாக்கோ. ரைட், இந்த பிளேட் கொண்டு வராங்க. ரைட், நில்லுங்க சுடும். சரி சாப்பிடுங்க. சாப்பிட முடியும் நான் கேக்குறேன். மாமி டேஸ்ட் பாருங்க மாமி.
சுடுது சுடுது ஆறட்டும். சுடுது சுடுது.
என்ன சொல்லுது?
சாப்பிடுங்க.
ஆ நல்லா இருக்கா? ஆமா சாப்பிடுங்க.
போட்டுதான் இருக்கு. போட்டுட்டீங்களா முதல்ல?
போட எல்லாம் போட்டு சாப்பிடுங்க. என்னப்பா? நோ, ஷூவை கலட்டினா பிள்ளைய கூடாத பிள்ளை சொல்லுவாங்க.
Chilli feel.
Right, இங்க வந்து பெப்பர் எல்லாம் கொடுக்குறாங்க பேக்கெட்ல போட்டு சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. அம்மா சாப்பிடுறீங்களா? எப்படி இருக்கு? அப்ப வாய் மட்டும் நல்லா இருக்குன்னு சொன்ன மாதிரி இருக்கு. நல்லா இல்லையா? நல்லா இருக்கா? இங்க பாத்தீங்களா சிக்கன்.
படுங்க.
நாங்க பிள்ளைக்கு ரைட், அம்மா கொண்டு வந்து ரைட்.
நீங்க ஒரு பேர் சொல்லுங்க. சியானா எப்படி இருக்கு? சியானா சூப்பரா இருக்கா?
ரைட்,
வீடியோ எடுத்துட்டேன்.
சாப்பிடுங்க ரித்திக். சுடுதா? அப்புறம் அம்மா பிள்ளைங்க ஊழ்த்தாரு. சாஜி எப்படி இருக்கு உண்மையிலே?
நல்லா இருக்கு.
சீஸ் கொஞ்சம் கூட எல்லாம் போட்டு இருக்காங்க. சேசன் எப்படி இருக்கு சேசன்? ம், கூட போட்டு சொன்னதா?
பீஸ் கூட இல்லை.
அது நல்லா இருக்குல்ல, நல்லா சூப்பரா இருக்குல்ல. இந்த ரித்திக் நடக்குது. இந்த ரித்திக்கு சாப்பிடுறேன். ரைட், ஓகே, நானும் சாப்பிட போறேன். இங்கால ஒரு புள்ள தனியா இருந்து வெளுத்து கட்டுது. இஞ்சால எடுக்க இல்லாத வெளுத்து கட்டுது உள்ள. அப்படி என்னங்க
அந்த வெளியே பாருங்களேன்.
அது மாமி மசாலா பேக்கெட் உண்டு, இன்னொன்று வந்து ஓ சில்லி பவுடர் உண்டு.
சில்லி பவுடர் இல்ல.
இங்க பாருங்க, ஒன்றுக்குள்ள கட்டத்தூள் இருக்குல்ல, கட்டத்தூள் இருக்கு.
ஓ ம்,
மற்ற உடைக்கல இதுக்குள்ள மசாலா இல்லை, இது வெறும் இது மாதிரி தான் இருக்கு.
மசாலா
இதுக்குள்ள ஏதோ எண்ணெய் மாதிரி இருக்கு.
என்ன மாதிரி
சரியா? எண்ணெய் மாதிரி இது உடைச்சிருக்கு.
இது?
சரியா? என்னன்னு பார்ப்போம். சரியா?
இது டேஸ்ட்டுக்கு மசாலா மாதிரி.
நல்லா என்ன
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதெல்லாம் ஒரு ஒரு கலவை, ஒரு ஒரு டேஸ்ட். ஆரோடு தந்துருக்காங்க, இதை தந்துருக்காங்க. நாங்கள் பக்கத்தில் வச்சு கொண்டு போவோம்.
வீட்டை இல்ல, இந்த டேஸ்ட்டுங்களா நாங்க வீட்லயே போச்சுட்டு சும்மா போயிட்டா டேஸ்டா இருக்கும் தெரியுமா? அந்த பேக்கெட் எல்லாம் மிளகா கொட்டி தான்.
சரி,
உரைப்புக்கு
சில பேர் குறைப்பு காணான்னு சொல்லி போடுவாங்க. இது அந்த தெரியாது
மசாலா. மசாலா.
பீட்சா நல்லா இருக்கும்.
ம்,
எப்படி இருக்கு?
ஓ சூப்பரா இருக்கா? எப்படியா இருக்கு? சாப்பிட்டாச்சு. மாவி என்ன சாப்பிட்டு முடிஞ்சா? நல்லா இருந்தா? நல்லா இருந்தபடியா தான் நீங்க கட்டிக்கிட்டு போறீங்க. ரைட், நல்லா இருந்தபடியா இன்னொரு இது வந்து கட்டிட்டு போறோம். வடிவா சாப்பிட்டாச்சு, மிக நல்லா இருந்தது.
நீங்க ஓகே தான். தமிழ் வந்தாச்சு, நீங்க கேட்க மாட்டீங்க.
ஆனா உண்மையா நல்லா இருக்கு. என்ன சஜி பீஸ் எல்லாம் கூட போட்டு ரைட், சாப்பிட்டு முடிஞ்சு. ரைட், ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னா வடிவா நாங்கெல்லாம் சாப்பிட்டோம். இப்போ வந்து ஆர்டர் பண்ணதை வேண்டிட்டு போறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். அப்படியே எங்களோட பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா அங்க பாருங்க, தங்கட கடை தங்கட வீடு மாதிரி தான் இங்க வந்தா விளையாடுவாங்க. என்ன செய்ய, என்னத்துக்கு பர்கர் சாப்பிடவா இல்ல Domino's? ஆ சியானா சொல்றேன். அப்ப பொடியன ஒரு ஆள் தான் முன்னுக்கு நிக்க சேசன். அப்ப ரித்திகையோ ரித்திகையோ ஸ்டோ வச்சோ ரித்திகோ. ஆ மெஸ்ஸியை கூட்டிட்டு போற பொடியை தான் அடியா வேணும். ஆ ஆ ஆ சரி, என்ன பெரிய பண்றது சொல்லுவானோ மெஸ்ஸி. ரைட், இப்ப மெஸ்ஸிக்கு தான் நாங்க ஆர்டர் பண்ணிருக்கோம். வேணே ஆர்டர் பண்ணியிருக்கோம். நாங்க வடியா சாப்பிட்டோமே. சரி, உண்மையா சொல்லுங்க, நல்லா இருங்க. ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா டே ஃபர்ஸ்ட் டைம் வந்து Domino's ல வந்து பீட்சா ஆர்டர் பண்ணி வடிவா சாப்பிட்டு நாங்க உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாமே முடிச்சிட்டோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்க சியானாங்களுக்கு மெஸ்ஸிக்கு வந்து இப்போ ஆர்டர் பண்ணி கொண்டு போகிறோம். பட் வந்து உண்மையிலேயே டேஸ்ட்ல நாங்கள் ஓப்பனாகவே சொல்லியிருக்கோம், டேஸ்ட் இல்லை அப்படின்னு. உண்மையிலேயே நல்லா டேஸ்டா இருக்கு. ஜாஃப்னா வந்து நீங்க வந்து இங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பாருங்கன்னு கமெண்ட்ல வந்து கேட்கறதுல காசு தாங்க, நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கறது. நீங்க வர்ற டைம்ல வந்து சாப்பிட்டு பாருங்க, உண்மையிலேயே நல்லா இருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.